Hi friends, good morning, welcome to my channel Ani Life Tips channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு சாப்பாடு பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ஒரு பார்சல் வந்துச்சு. மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். என்ன வந்திருக்குன்னு காட்டுறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸுங்களை பற்றிங்களா என்ன ஒரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு இதை பார்த்தாலே பயமாக இருக்குது. இப்படியா பார்சல் பண்ணுவாங்க இவ்வளோ கேவலமாக? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தெரியுமா? கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அதுக்காக இந்த தண்ணி ஊற்றி விளக்கு வைப்பாங்க, விளக்கு எரியும் பாருங்க, அந்த அகல் தான் ஆர்டர் பண்ணேன். எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரியல. சரி, இது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஆசை, அதுக்காக ஆர்டர் பண்ணியிருக்கேன். எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரியல, இருங்க பார்க்கலாம். எத்தனை வந்திருக்குன்னு தெரியல. எத்தனை வந்திருக்குன்னா 6 விளக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 6. பாருங்கள், 2 3 4 5 6. இருங்க, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? தண்ணி ஊற்றினா விளக்கு எரியுதான்னு வெயிட் பண்ணுங்கள், இதோ வரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், தண்ணி ஊற்றி பார்க்குறேன் எரியுதான்னு. ஹாய், எரியுது. ஏ சூப்பராக எரியுதுப்பா, நல்லா இருக்குல்ல? நான் கூட எரியாதோன்னு நினச்சேன், பரவாயில்லையே நல்லா எரியுதே. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? கார்த்திகை தீபம் தண்ணிக்கு வச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ஒர்க் பண்ணி தான் பார்க்கலாம், இருங்க. ஏ எல்லாமே எரியுதுப்பா. ஐயோ, அது ஒன்று தான் எரியல, மற்ற 5மே எரியுது, ஒன்று மட்டும் எரியல. இங்கே பாருங்கள், இது ஒன்று மட்டும் எரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மற்ற 5மே எரியுது. நல்லாயிருக்கு. இது வந்து 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 5 வேளை 6 விளக்கு 100 ரூபா. ஆனால் அதில் ஒன்று ஃபெயிலியர், எரியலை. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு.
இங்கே பாருங்களேன், 5 விளக்கு எரியுதா? ஒரு விளக்கு மட்டும் எரியலை. ஒரு விளக்கு மட்டும் ஃபெயிலியர், மற்ற 5 விளக்கும் எரியுது. இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஆனால் இது எத்தனை நாளைக்கு ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நல்லாயிருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கு எனக்கு அன்பாக்சிங் வீடியோ தான். எப்படி இருக்குன்னு நான் விளக்கு எப்படி எரியுதுன்னு காமிச்சிட்டேன். மீஷோவில் தான் இதை ஆர்டர் பண்ணேன். 100 ரூபா 6 விளக்கு. அதில் ஒன்று எரியலை, மிச்சம் 5 விளக்கு 6 ரூபா, ஒரு விளக்கு 20 ரூபா. ஆனால் இதை நான் ஃபேன்சி ஸ்டோரில் போய் கேட்டால் ஒரு விளக்கு 50 ரூபான்னு சொன்னாங்க. சரி, எதுக்கோ நம்ம இதில் பார்க்கலாம், ஆன்லைனில் பார்க்கலான்னு வந்துட்டேன். ஆனால் பரவாயில்ல பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இன்னும் ஒரு 20 விளக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எப்போ வரும்னு தெரியல, இன்னும் 2-3 நாளில் வந்துரும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு எண்ணெயும் கொஞ்சம் மிச்சம், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஆனால் இது ரொம்ப நாள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ஆசை. சரி, கார்த்திகை தீபம் வருதே, அப்போ அதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.